இன்றைய வேத வாசிப்பு ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டு முதல் பதினாறு வரை. என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியால் இரக்கம் பெற்றேன். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்றேன். இன்றைய நற்செய்தி. தகுதியற்ற பரிசு. சமீபத்தில் என் தோழி எனக்கு பரிசு அளித்த பொழுது நான் ஆச்சரியப்பட்டேன். அவளிடம் இருந்து எவ்வளவு நேர்த்தியான பரிசுக்கு நான் தகுதியானவள் என்று நான் நினைக்கவில்லை. நான் அனுபவிக்கும் சில பணிச்சுமைகளை பற்றி கேள்விப்பட்ட பிறகு அவள் அதை அனுப்பினாள். ஆனாலும் வயதான பெற்றோர், மாற்றுத்திறனாளி குழந்தைகள், வேலையில் பாரம், திருமண உறவில் சிக்கல் என என்னை விட அதிக மன அழுத்தத்தை அவள் அனுபவித்தாள். அவள் தன்னை காட்டிலும் என்னை பற்றி நினைத்தாள் என்று என்னால் நம்ப முடியவில்லை. அவளுடைய எளிய பரிசு கண்ணீரை வரவழைத்தது. உண்மையில் நாம் அனைவரும் தகுதியற்றவர்களாகவே ஒரு பரிசை பெற்றவர்கள். பவுல் இதை இவ்வாறு சொல்லுகிறார்: பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அவர்களில் பிரதான பாவி நான். ஒரு காலத்தில் அவர் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தார். உயிர்த்த இயேசு கிருபையின் இலவச பரிசை பற்றிய ஆழமான புரிதலை பவுலுக்கு வழங்கினார். இதன் விளைவாக அந்த பரிசை பெறுவதற்கு தகுதியற்றவராக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை அவர் கற்றுக்கொண்டார். அவர் தேவனுடைய அன்பின் வல்லமையான கருவியானார். மேலும் தேவன் அவருக்காக என்ன செய்தார் என்பதை பற்றி பலரிடம் கூறினார். தேவனின் கிருபையால் மட்டுமே நாம் ஆக்கினைக்குள் பதிலாக அன்பையும் நியாய தீர்ப்புக்கு பதிலாக இரக்கத்தையும் பெறுகிறோம். இன்று தேவன் அருளிய தகுதிக்கு மேலான கிருபையை கொண்டாடுவோம். மற்றவர்களுக்கு அந்த கிருபையை வெளிப்படுத்துவதற்கான வழிகளை தேடுவோம்.